வணக்கங்கய்யா. உங்களை பற்றி ஒரு அறிமுகம் வந்து சொல்லிங்கய்யா.
வணக்கம்ங்க. அந்த கொங்கு மலர் தகவல் மையம்னு சொல்லிங்க, ஒரு கடந்த ஏழு வருஷமாக நான் நம்ம கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்காக நான் நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கேங்க. நிறைய மேரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். நிறையா வேத்தை நம்ம சந்திச்சிருக்கிறேங்க. வந்து நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கேன். தகவல் மையம்னு சொல்லிங்க கடந்த ஒரு ஏழு வருடமாக நான் நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போது ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் கோவை மாவட்ட அளவு பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ என்ன பெரிய லெவலில் நல்ல முறையாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்காக செஞ்சு நாங்கள் அதை முன்னெடுத்து கொண்டு வரலாம்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்திருக்கோம். இனிமேல் எப்படின்னா இப்போ எல்லா மாவட்டத்திலிருந்தும் வந்து கலந்துக்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளமாக கொண்டு போக பார்க்குறோமுங்க. இப்போ இதுநாள் வரைக்கும் பண்ணதை விட இன்னும் சிறப்பாக பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துக்கிறோங்க.
கொங்கு மலரினுடைய திருமண ஆண் பெண் ஜாதக வரன்கள் வந்து இப்போ எந்த மண்டபத்தில் வந்துங்க நீங்கள் நடத்துகிறதா திட்டமிட்டுருக்கீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவதுங்க அதாவதுங்க அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு தரணி மகால் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
எல்லோரும் வந்து கலந்துக்கலாமுங்க.
இதில் வந்து எந்த ஜாதகத்துக்காரர்கள் மட்டும்தான் கலந்துக்கணும் ஏதாச்சும் விதி வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க
இல்லை எல்லாருமே கலந்துக்கலாமா? இது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இல்லைங்க எல்லாம் ஏன்னா எல்லாத்துக்கும் வரன் தேவைங்க. அதாவது இப்போ விவசாயம் மட்டும் பார்க்குறாங்க, படிப்பு டிப்ளமோ இருக்குது, அங்கே பார்த்தா நல்ல முறை இருப்பாங்க. அவங்களுக்கு வரன் அமைச்சு கொடுக்கணும் நம்ம கடமை. ஏன்னா எந்த வரன் அமைச்சு கடமை செஞ்சு தானே ஆகணும். அதில் ஒன்றும் நம்ம மாற முடியாது. சொந்த தொழில் செய்வீங்க, விவசாயம் பண்ணுறவங்க, டாக்டருங்க, வெளிநாடு வரன், சாஃப்ட்வேர் லைன், எதாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் வரன்கள் வருவாங்க. ஆண் பெண் இருபாலரும் வந்து கலந்துக்குவாங்க. யாருக்கு எந்த வரன் அமையுதோ நம்ம அமைச்சு கொடுக்குறது நம்மளுடைய வேலைங்க. மறுமணம் இருந்தாலும் கலந்துக்கலாங்க. வயசுகள் அப்படி தானுங்க, எல்லாமே கடந்திருக்கிறாங்க. பூரா பெண் ஜாதகம்லாம் பார்த்து முப்பது கடந்திருக்காங்க. ஆண் ஜாதகங்கள் நாற்பது தொடர்ந்து ரூபாய் நாற்பது தாண்டியும் இருக்காங்க. யாருக்கு என்ன வரன் அமையும் நம்ம சொல்ல முடியாது. அதனால் அந்த மண்டபத்தில் வந்து எல்லா மாவட்டத்திலேருந்து வந்து கலந்துக்கிற மாதிரி தான் நாங்கள் அதுக்காக நான் பண்ணியிருக்கோம்.
தொழில் சார்ந்து ஏதாச்சும் கலந்துக்கணும் ஏதாச்சும் விதிவிலக்கு இருக்குங்களா ஐயா?
அப்படி இல்லைங்க. அதாவதுங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்க, சுயதொழில் பண்ணக்கூடியதுங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்குங்க, சாஃப்ட்வேர் லைன், வெளிநாடு வரன், இது எல்லாமே கலந்துக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனி விவசாயம் பண்ணக்கூடிய கலந்துக்கலாம், மற்ற சொந்த தொழில் பண்ணுறது கலந்துக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் யார் யாருக்கு வரன் கொடுக்கணும் என்ன ச அவி முடிவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா நாம் எதையும் சொல்ல முடியாதுங்க. அப்புறம் என்னங்கன்னா மறுமணமும் கலந்துக்கலாமுங்க. அது ஒன்றும் இது ஒன்றும் இது இல்லை. அப்புறம் என்னென்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ராகு எது, செவ்வாய் ராகு, இந்த நாலு தோஷங்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்துக்கலாங்க. எல்லோரும் கலந்துக்கும் போது என்னென்னா வரன்கள் அமைக்கிறது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அனைத்து ஜாதகர்களும் அனைத்து தோஷமுள்ள ஜாதகர்களும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைவரும் கலந்து கொள்ளலாம். மேலும் மறுமணங்கள் இருந்தாலும் அவர்களும் கலந்து கொள்ளலாம். இருபாலரும் அனைத்து தோஷமுள்ள ஜாதகர்களும் மற்ற மாவட்டங்களிலும் கலந்து கொள்ளலாம். வணக்கம்ங்க. கொங்கு மலர் திருமண தகவல் மையம் சார்பாக கொங்கு சமுதாய மக்களுக்காக வருகிற மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நேரடி ஜாதக பரிமாற்றங்கள் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்சலாம்பட்டி அருகில் பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு தரணி மகால் நடைபெற உள்ளது. அனைத்து தொழில் சார்ந்தவர்களும் ஆண் பெண் இருபாலரும் மற்ற தோஷ ஜாதகங்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கொங்கு மலர் திருமண தகவல் மையம் சார்பாக ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொள்ளாச்சி அருகே ஊஞ்சாலம்பட்டி அருகில் சுந்தரகவுண்டனூர் தரணி மகால் திருமண மண்டபத்தில் சுயம்வரமாக நடைபெற உள்ளது. அனைவரும் தவறாமல் ஆண் பெண் இருபாலர் ஜாதகர்களும் தோஷம் செவ்வாய் சுத்தம் ஜா ராகு அனைத்து ஜாதகர்களும் தவறாமல் கலந்து கொண்டு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.